بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களில் ஒருவரை உடல் நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அவர் கோழி குஞ்சை போன்று நலிந்து பலவீனத்துடன் காணப்பட்டார். அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ ஏதேனும் பிரார்த்தித்து வந்தாயா அல்லது இறைவனிடம் ஏதேனும் வேண்டி வந்தாயா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர், ஆம், நான் இறைவா, நீ மறுமையில் அளிக்கவிருக்கும் தண்டனையை முன்கூட்டி இவ்வுலகிலேயே எனக்கு தந்துவிடு என்று பிரார்த்தித்து வந்தேன் என்று கூறினார். அதை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியப்புடன், அல்லாஹ் தூயவன், சுபஹான் அல்லாஹ், உன்னால் அதை தாங்க முடியாது என்று கூறிவிட்டு, நீ இறைவா இம்மையிலும் எமக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் எமக்கு நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எம்மை காப்பாயாக என்று பிரார்த்தித்திருக்க கூடாதா என்று கேட்டார்கள். பிறகு அவருக்காக அல்லாவிடம் பிரார்த்தித்தார்கள். அவருக்கு அல்லாஹ் நிவாரணத்தை வழங்கினான். எனவே இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி தரக்கூடிய துவாக்களையே நாம் அதிகமாக கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருக்குர்ஆனில் இரண்டாவது அத்தியாயத்தில் இருநூற்றி ஒன்றாவது வசனமாக கூறிக்காட்டுகிறான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்னும் இந்த பிரார்த்தனையை நமது துவாக்களில் அதிகமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற ஹதீஸ்களை அறிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.